Hi friends, next doubt என்னன்னு பார்த்துடலாம். ஸோ வந்து நான் என்ன சொன்னேன்னா, சுகர் பீடுக்கு இந்த மாதிரி மெஷின் த்ரெட்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். சுகர் பீடுக்கு இந்த மாதிரி மெஷின் த்ரெட்டை யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு என்ன டவுட் கேட்குறாங்கன்னா, நம்ம சிங்கிள் த்ரெட்டாக நம்ம யூஸ் பண்ணுவோமா இல்லை வந்துட்டு டபுள் த்ரெட்டாக நம்ம யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வந்து சூவிங் த்ரெட் வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நீங்கள் என்ன இப்படி இழுத்தாலும் நமக்கு பெருசாக கட் ஆகாது, சரிங்களா? ஏன்னா நம்ம ப்ளவுஸே வந்து அதில் தான் ஸ்டிச் பண்ணுறோம். அதனால நீங்கள் சிங்கிள் த்ரெட்டே போடும்போது கண்டிப்பாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், உங்களுக்கு கட் ஆகாது கண்டிப்பாக. இந்த சிங்கிள் த்ரெட்டை எப்படி நாட் போடுறதுன்னு நான் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி இப்படி எடுத்துட்டு ஒரு ஹாஃப் ஆட்டம் எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு சாதாரணமாக ஒரு முடிச்சு போடுவீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 2-3 தடவை போட்டுக்கோங்க. கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும் முடிச்சு, அப்பதான் ஏன்னா வந்து த்ரெட் வந்து ரொம்ப தின்னா இருக்கு. நீங்க மேலே இப்படி இழுக்கும் போதே அது மேலே ஒட்டுக்க வந்துடும். ஸோ வந்து இந்த மாதிரி பெரிய த்ரெட்டா பெரிய நாட்டா போட்டிங்கன்னா தான் கீழே இருந்து நமக்கு த்ரெட் வந்து மேலே வராது. அதே மாதிரி நான் இப்போ வந்து சுகர் பீடுக்கு நான் 14 இன்ச் நீடில் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? 14 இன்ச் நீடில் எடுத்திருக்கேன். சுகர் பீடை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். எனக்கிட்ட என்ன டவுட் கேட்டாங்கன்னா, இப்போ சுகர் பீட் பாருங்களேன், நம்ம எடுக்கிறோம். த்ரெட் இப்படி எடுத்துட்டு நீங்கள் நாட் போட்டுக்கோங்க. இப்படி போட்டு இப்படி கொண்டு வந்தீங்கன்னா நாட் ஆகிடும். ஓகேவா? இப்போ சுகர் பீடை நான் லோட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் லோட் பண்ணிக்கிட்டேன் சுகர் பீடை. என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ வந்து 2 பீடாக 3 பீடாக நம்ம கோக்குறேன், அவுட்லைனுக்கு 2 ரெண்டாக கொடுக்க சொன்னீங்களே, இன்னருக்கு 3-4 பீடு பண்ணலாமான்ட்டு. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நான் பண்ணுறேன். 4 பீடு ஒட்டுக்கா போடுறேன் பாருங்கள். 4 பீடு ஒட்டுக்கா போட்டுட்டு திரும்ப 4 பீடு ஒட்டுக்கா போடுறேன். திரும்ப 4 பீடு போட்டு நான் எடுக்கிறேன். இப்போ 4 4 பீடாக நான் போடுறேன். இப்போ நான் இப்படி போட்டு நாட் போட்டுறேன். பீடில் நாட் எப்படி போடுறதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இது இந்த இதில் பேக்கில் அப்படியே நீங்கள் இதில் இந்த பீடில் மாட்டி விட்டிங்கன்னா அது நாட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பீடு வந்து போட்டுட்டோம், நல்லா ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது நமக்கு. பட் இதில் என்ன நம்ம பண்ணியிருக்கோம், 4 4 பீடாக வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ஃப்ரேமில் இருக்குது, சரிங்களா? இந்த ஃப்ரேமை விட்டு நம்ம கழட்டினோம்னா ப்ளவுஸ் வந்து லூஸ் ஆகிடும். ஃப்ரேமில் இருக்கும்போது டைட்டாக இருக்குது ப்ளவுஸு. ஸோ அப்போ நம்ம போடும்போது இது வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு ஸ்டிச்சு. ஃப்ரேமை கழட்டுனா ப்ளவுஸ் வந்து லூஸ் ஆகிடும். லூஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, இந்த இடம் பாருங்கள், இந்த இடம் இப்படி தூக்கிக்கும்.
நான் உங்களுக்கு காட்டுறேன், கழட்டியே காட்டுறேன். இப்போ நான் ஃப்ரேமை வந்து கழட்டுறேன். ஃப்ரேமை கழட்டினோடனே நீங்கள் பாருங்கள், இதாக தான் இருக்கா? இது எப்போ தூக்கும்னா நம்ம தைக்கும் போது தான் நமக்கு தூக்கிடும். பாருங்கள் கேப் எப்படி இருக்கு. அப்போ வந்து இந்த பீடு வந்து இப்படி தூக்கிக்கும், இந்த மாதிரி தூக்கிக்கும். உங்களுக்கு பீடில் கேப்பு கீழே தெரியுதா பாருங்க, இந்த இடத்துல கேப் தெரியுதா? இங்கே பாருங்க, இந்த கேப் இருக்கா? இந்த கேப் இருக்கா? இங்கேயும் கேப் இருக்கா? இந்த கேப் எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது இப்படி தூக்கிக்கும். தூக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து ஒரே ஷேப்பாக இருக்காது. இங்கே பாருங்க, தூக்குனது கழட்டினோடனே இதனோட ஷேப்பே நமக்கு மாறிடும். இதே வந்து நம்ம ஃப்ரண்ட்ல போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட்ல நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ கழட்டினதுக்கு அப்புறமும் பாருங்க, ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சாக நம்ம பீடு வந்து கோர்த்துருக்கேன் இதிலெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தூக்கவே இல்லை பாருங்க. இந்த இடம் பாருங்க, எங்கேயுமே கேப்பே இல்லை, இதெல்லாம் எதுவுமே தூக்கவே இல்லை, நல்லா ஸ்ட்ரெயிட் லைனாக நமக்கு இருக்கும். அதுக்காக தான் நான் டபுள் பீடு மட்டும் நீங்கள் கோர்த்து போடுங்கன்னு சொல்கிறது. ஓகேங்களா? நீங்கள் வந்து டைம் கன்சியூமிங்காக 3-4 பீடு சேர்த்துனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மாறிடும். இதுதான் இதனுடைய டிஃப்ரென்ஸ். ஸோ இந்த டவுட்டும் உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்பயுமே வந்து பெரிய பீடுனா 4 mm, 3 mm, 5 mm, 6 mm எந்த பீடாக இருந்தாலும் நீங்கள் சிங்கிள் பீடு போடுங்க. சுகர் பீடுக்கு மட்டும் டபுள் பீடு போட்டு நீங்கள் லாக் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டிச்சுக்கு போங்க. சரிங்களா? ஸோ இந்த கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா டவுட்டும் நான் கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். இதுபடி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you friends.